சிவாய நம. திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரன் மீனாட்சிம்பிகா சமேத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளை வணங்கி என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் என்னுடைய குருநாதரையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்ரீ வாராகி டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, எந்த திசையில் உங்களுக்கு வீடு அமைஞ்சா சிறப்பு? நான் வந்து மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம், இது போல பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் பனிரெண்டு லக்னக்காரர்களுக்கும் பொதுவாக திசைகளை எதை அடிப்படையாக கொண்டு பார்க்கணும்? ராசியை அடிப்படையாக கொண்டு பார்க்கணுமா அல்லது லக்னத்தை அடிப்படையாக கொண்டு பார்க்கணும்னா லக்னம் தான் ரொம்ப முக்கியம் அல்லது குரு ரொம்ப முக்கியம். திசைகள் எதை அடிப்படையாக கொண்டது? காலபுருஷ தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது. ஆனால் மனித வாழ்க்கை எங்கு தொடங்கப்படுகிறது அப்படின்னா லக்னத்திலிருந்து தான், உயிரிலிருந்து தான் தொடங்குதுங்க. உயிரில் தொடங்கி தூக்கத்தில் முடிவடைகிறது. அப்போ லக்னம் தான் பேசும். அப்போ ஒருவர் மேஷ லக்னமாக இருக்கலாம், கடக லக்னமாக இருக்கலாம், சிம்ம லக்னமாக இருக்கலாம், அல்லது லக்னமும் ராசியும் ஒன்றாக இருக்கலாம், லக்னம் வேறு ராசி வேறாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி எந்த குழப்பமும் உங்களுக்கு தேவையில்லைங்க. பன்னிரண்டு லக்ன அன்பர்களுக்கும் நீங்கள் எந்த லக்னமாக இருந்தால் எந்த திசையில் வீடு கட்டலாம். நான் வந்து மேஷ லக்னம் சார், நீங்கள் இதை தேடி சர்ச் பண்ணுங்கள், எந்த திசையில் வீடு அமையும் என்பதை நாம் இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாக திசைகள் ரொம்ப முக்கியங்க, அதிர்ஷ்டம் ரொம்ப முக்கியம். ஒருத்தருக்கு வடக்கு திசை ரொம்ப சிறப்பாக இருக்கும், ஒருத்தருக்கு கிழக்கு திசையில் ரொம்ப சிறப்பாக இருக்கும், ஒருத்தருக்கு மேற்கு திசை சிறப்பாக இருக்கும், ஒருத்தருக்கு தெற்கு திசை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போது இந்த மாதிரி வரக்கூடிய அந்த திசைகள் ரொம்ப முக்கியம். கடக ராசி, கடக லக்னம். இந்த கடக ராசியாக இருந்தாலும் கடக லக்னமாக இருந்தாலும் பொதுவாக கடக லக்னம் அதுதான் முக்கியங்க. ஏன்னா லக் லக்னம் என்பது உயிர், ராசி என்பது உடல். அப்போது உடம்பு முக்கியமாக உயிர் முக்கியமான்னு கேட்டால் நம்ம என்ன பதில் சொல்லுவோம்? உயிர் இருந்தால் தாங்க உடம்புக்கே வேலை. வெறும் உடம்பு மட்டும் இருந்தால் அது பிணம், அதுக்கு யாரும் பயன்படுத்த மாட்டாங்க, தூக்கி போட்டுருவாங்க அதை. அப்போது நாம் எதுக்கு திசை பார்க்கணும்னா லக்னத்துக்கு தான் திசை பார்க்கணும். அப்போ நீங்கள் கடக லக்னமா, கடக லக்னத்திற்கு உரிய திசை வடக்கு.
வடக்கு திசை மிக அற்புதமான வடக்கு திசை அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு திசையாக உங்களுக்கு அமையும். கடக லக்ன அன்பர்களே, ராசியாக இருந்தாலும் எனக்கு ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை, பட் லக்னம் தான் மெயின். கடக லக்ன அன்பர்களுக்கு இந்த திசைதான் ஒத்து வரும், வடக்கு திசைதான் ஒத்து வரும். நூறு சதவிகிதம், நூறுக்கு இருநூறு சதவிகிதம் கடக லக்ன ராசி அன்பர்களுக்கு நல்ல பலனை வடக்கு திசை தரும். வடக்கு அமையல நிச்சயமாக உங்களுக்கு கிழக்கு திசை எழுபத்தி ஐந்து சதவிகித பலன் தரும். வடக்கு நூறுனா கிழக்கு seventy five percent eighty percent நல்லதாக தரும். அதுவும் அமையவில்லை என்று சொன்னால் மேற்கு திசை மேற்கு திசை ஃபிஃப்டி பர்சன்ட் பலன் தரும். சவுத்து கூடாது, புரியுதா? ஸோ தெற்கு திசை கூடாது. அப்போ கடக லக்ன அன்பர்களுக்கு வடக்கு நூறு சதவிகிதமும், அதே போல் கிழக்கு எழுபத்தஞ்சு சதவிகிதமும், மேற்கு ஐம்பது சதவிகிதமும், தெற்கு ஜீரோ சதவீதமும் பலன்களை தரும். அதோடு மட்டுமல்ல, உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் ராகு கேது அமைந்திருக்கும் இடங்களை கொண்டும் இதை தீர்மானிக்க வேண்டும். நான் சொல்கிறது ஜென்ரல் பர்சன், ஜென்ரல் பாயிண்ட்ஸ். இது இல்லாமல் ஆஸ் பர் ஒரு பர்த் சார்ட், அதெல்லாம் அந்த சீக்ரெட்டான விஷயங்கள். அது நம்மளுடைய கிளைண்ட்ஸுக்கு நம்ம சொல்லும்போது தான் அதனுடைய நல்லா அது இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அது ஆமாம் சாமி ஆமாம் சாமின்னு அவங்க சொல்லிகிட்டே இருப்பாங்க, அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸோ ராகு கேதுக்களும் இதை முடிவு செய்வார்கள். எப்போ நீங்கள் எந்த திசைக்கு போகணும், எங்கே போய் உத வாங்கணும், எங்கே தவறுதலாக போய் கால் வச்சுட்டு மிதி வாங்கிட்டு வரணும், எதெல்லாம் இழந்துட்டு வரணும், இதெல்லாம் ராகு கேது தான் முடிவு பண்ணுவாங்க. ஸோ உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ராகு கேது ரொம்ப சீக்ரெட் பிளானட்ஸ், அதாவது மறைமுகமான ஸ்தானங்களை அதை வச்சாங்க. ஆனாலுமே கூட கடக லக்னத்திற்கு வடக்கு திசை சிறப்பு. ஒருவேளை அந்த திசைகள் அவங்களுக்கு சரியாக அமையலை, அவங்களுக்கு தெரியல, தெரியாமலே உள்ளே என்ட்ரு ஆயிட்டாங்க, அந்த வீட்டுக்கு அவங்களுக்கு எதிர்மறையான திசையாக இருக்குது அப்படின்னா அவங்க என்ன மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் சந்திப்பார்கள் அப்படின்னாக்கா, ஒருத்தருக்கு வடக்கு திசை ஆகாது, அவங்க வந்து வடக்கு திசைக்கு போயிட்டாங்க. அல்லது ஒருத்தருக்கு தெற்கு திசை ஆகாது, அவங்க தெற்கு திசையை பார்த்த வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்போ அவங்களுக்கு என்னென்ன வரும்னா, ஃபஸ்ட்டு கடன் பிரச்சனை வருங்க, வறுமை. நல்லா இருந்துகிட்ருப்பாங்க, சௌரியமாக இருந்துகிட்ருப்பாங்க, டக்கு டக்கு டக்குன்னு அவங்களுடைய வருமானம் கட்டாகும். ஃபஸ்ட்டு வறுமை ஏற்படும், வறுமை ஏற்படும். இரண்டாவது கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் ஏற்படுங்க ரெண்டாவது. அதே போல் இப்போ தான் அந்த வீட்டுக்கு போயிருப்பாங்க, அடுத்த அடுத்த வீடு மாறிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இல்லை என்றால் ஒரு வீடு வாங்குவாங்க, குடி போவாங்க, உடனே அந்த வீடை விற்றுட்டு வெளியில் வந்துடுவாங்க, கடன் அடைப்பாங்க. அப்போ அவங்களால அந்த வீட்டில் நிலையாக இருக்க முடியாது. ரொம்ப ஆசை ஆசையாக ஒரு வீடை கட்டிட்டு மூணு மாதம் கூட அந்த வீட்டில் தங்க மாட்டாங்க, இல்லை ஒரு ஆறு மாதம் கூட இருந்து அனுபவிக்க மாட்டாங்க. உடனே அந்த வீட்டை விற்றுட்டு வெளியில் வந்துடுவாங்க. சில பேர் வாடகை வீடாக கூட அது இருக்கலாம், லீஸுக்கு போயிருப்பாங்க, உடனே வெளியில் வந்துடுவாங்க. அப்போ நிலையாக நிற்க முடியாது, வறுமை ஏற்படும், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் ஏற்படும். அதே போல் அவங்களுக்கு தெரியாமலே எதிர் திசை, எதிர்மறையான திசை உள்ள வீட்டுக்கு அவங்க சென்றார்கள் என்று சொன்னால் மனக்குழப்பம், மன பயம், வீட்டில் எப்பயும் ஒரு சண்டை சச்சரவு இருந்துக்கிட்டே வர்றது, மனசு நிம்மதி இல்லாமல் இருக்கிறது. பீஸ்ஃபுல்லாக இல்லைங்க சாமி, வீட்டுக்குள்ளே போனால் அது என்னன்னே தெரியலைங்க சாமி, மன நிம்மதியே வர மாட்டேங்குது. இதெல்லாம் அந்த வீட்டு திசையால் வரக்கூடிய பிரச்சனைகள். நிறைய இடமாற்றங்கள் அமைஞ்சிட்டே இருக்கும். மனைவி ஒரு வீட்டில் இருப்பாங்க, இவங்க ஒரு வீட்டில் வந்துட்டு வந்துட்டு போவாங்க. கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகள் ஏற்படும், சின்ன சின்ன மன கசப்புகள் ஏற்படும், உறவுகளில் பிரிவுகள் ஏற்படணும். இந்த வீட்டுக்கு போனதுலேருந்து இப்படி இருக்கான் சாமி அவன், இந்த வீட்டுக்கு போனதுலேருந்து வீட்டுக்காரர் இப்படி இருக்காரு, மனைவி இப்படி இருக்காங்க, அடிக்கடி அம்மா விட்டு போயிடுறாங்க, நான் பெங்களூரில் இருக்கேன், அவங்க வந்து கன்னியாகுமரியில் இருக்கிறாங்க. பிரிவுகள் நேச்சராகவோ அல்லது மனக்கசப்புகள் மூலமாகவோ பிரிவுகள், உறவு ரிலேஷன்ஷிப்பில் பெற்றோர்கள், பிள்ளைகள், குடும்ப உறுப்பினர்களை அந்த பிரிவுகள் ஏற்படுவது, மாற்றங்கள். இந்த வீட்டுக்கு வந்திருந்து அவன் மாறிட்டான் சாமி, இதெல்லாம் அந்த திசைகளை அடிப்படையாக கொண்டது. இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து அவன் ஆளே மாறிட்டான் சாமி, அவங்க ஆளே மாறிட்டாங்க சாமி, இவன் பசங்க இந்த மாதிரி மாறிடுச்சு, அந்த வீட்டில் இருந்தவங்களும் கரெக்டாக இருந்தாங்க. ஸோ அந்த பூமி உங்களை வந்து அந்த அந்த எதிர்மறையான திசைகள் அந்த மனிதர்களை எண்ணங்களை மாற்றிவிடும், செயல்பாடுகளை மாற்றிவிடும். அப்புறம் வேற என்ன பிரச்சனை வரும்? பண பிரச்சனைகள் வரும். அதோடு இல்லாமல் பலவிதமான பிரச்சனைகள் ஏற்படும். என்னன்னே தெரியாது, திடீர்னு ஒரு ஃபோன் வரும், ஃபோனால் ஏதோ வீண் பிரயோகமானங்கள் ஏற்படும். சம்பந்தமில்லாத பிரச்சனைகள்லாம் அவங்கள தேடி வரும். பணம் கொடுத்து எங்கேயா போய் மாட்டிப்பீங்க, அப்படின்னா உதவி செய்து போய் மாட்டிப்பீங்க. இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோமா நம்ம? இவங்க போய் ஹெல்ப் பண்ணி அது மூலிமா அவங்க ஒரு பிரச்சனையை மாட்டிப்பாங்க. அதே போல் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், எதிர் வீட்டில் சண்டை போடுவான், பக்கத்து வீட்டில் சண்டை போடுவான், அந்த மாதிரியான பிரச்சனைகளும் அங்கே வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் மெயினாக ஹெல்த் இஷ்யூஸ், அதுதான் நம்ம கண்டிப்பாக அங்கே பதிவு பண்ணியே ஆகணும். ஒருவேளை நீங்கள் வந்து திசை மாறி அமர்ந்தால் நிச்சயமாக உங்களுக்கு ஆரோக்கியம், அந்த வீட்டில் ஆரோக்கிய குறைவுகள் ஏற்படும். நான் அந்த வீட்டில் இருக்கிற சிறப்பாக எனக்கு ஒன்றுமே கிடையாது சாமி, இங்கே வந்தேன், அடுத்து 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 எல்லாருக்கும் உடம்பு சரியில்லாமல் போயிட்டே இருக்குது. குறிப்பாக மனைவிக்கு முடியாது, பசங்களுக்கு முடியாது, இல்லை எனக்கு இந்த மாதிரி பாதிக்கப்பட்டுட்டேன் நான். இதெல்லாம் அந்த வீடு திசைகள் தான் குறிக்கக்கூடியது. ஆரோக்கிய குறைவுகள், ஹெல்த் இஷ்யூஸ், நோய் நொடிகள் வந்து சேருவது.
அதே போல் பயமும் குழப்பமும் இருப்பது. பசங்க பயந்து பயந்து அழறாங்க, அந்த வீட்டில் ஏதோ இருக்குது சாமி, பயந்து பயந்து அழறாங்க. அதே போல் வேற ஒரு பயம் இருக்குது, இது என்னன்னே தெரில சாமி, பயம், மனசு வந்து ஒரு பயப்படுது. வேறு ஒரு அந்த குடும்ப தலைவனோ தலைவியோ அதை சொல்லுவாங்க, எனக்கே கூட ஒரு அச்சம் இருக்குது, என்னன்னே தெரில சாமி, நானும் விளக்கேற்றுறேன், பூஜை பண்ணுறேன், ஆனாலும் என்னை அறியாமல் ஒரு பயம் இருக்குது இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து. இதெல்லாம் அந்த திசை எதிர்மறையான திசைகள் சென்றால் இந்த மாதிரியான பாதிப்புகள் இருக்கும். அதே போல் திருஷ்டிகள், அது ஏற்கனவே திருஷ்டி படிஞ்ச வீடாக இருக்கும், அப்படின்னா நமக்கு தெரியாமல் ஏதாவது துஷ்டி நடந்த வீடாக கூட இருக்கும், துர்மரணங்கள், வேறு ஏதேனும் ஏற்கனவே இருந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு அழுதுட்டு வெளியில் போயிருக்கலாம். ஸோ இதெல்லாம் நமக்கு எப்படி தெரியும் இல்லையா? அப்போ கால நேரம் தான் உங்களை கொண்டு போய் அங்கே உட்கார வைக்கும். அப்போ அதுவும் எதிர்மறையான திசையான வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம். சில இடங்களில் வந்து போன உடனே இழப்புகள் ஏற்படும், பொருளாதார இழப்புகள் ஏற்படலாம், உறவு முறைகளில் இழப்புகள் ஏற்படலாம், துர்மரணங்கள். இந்த வீட்டுக்கு போனாங்க, போன உடனே அவங்க அப்பா வந்து இப்படி இறந்துட்டாங்க, வயசானவங்க தான் இருந்தாலுமே கூட நல்லா இருந்தார். அப்போ இழப்புகள் அதுவும் அந்த எதிர்மறையான திசைகளை காமிக்கக்கூடியது தான். எதிரிகளுடைய தொந்தரவுகள் உருவாவது. மெயினாக சந்தோஷம், அந்த சந்தோஷமே நிம்மதிங்கிறதே இல்லை சாமி, அதுவும் அந்த எதிர்மறையான திசைகள். புதுசு புதுசாக எதிரிகள் உருவாவாங்க. இவங்க நண்பர்கள்னு போய் பேசுவாங்க, உடனே அவங்க எதிரியாக மாறிடுவாங்க. ஸோ ஒருவருக்கு அவர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை எது என்பதை அறிந்து அவர்கள் அந்த வீட்டுக்கு குடி போவாங்கன்னா அது வளர்ச்சியை கொடுக்கும். இதெல்லாம் எதுவுமே தெரியாமல் ப்ராக்டிக்கலாக அறியாமையால் எதிர் திசையில் உள்ள வீடுகளுக்கு அவர் சென்று அமர், அது வாடகை வீடோ சொந்த வீடோ அமர்வார்களே, ஆனால் அது உள்நாடோ வெளிநாடோ எங்கே இருந்தாலும் சரிதான் அமர்வார்கள் என்று சொன்னால், நான் மேலே சொன்ன அந்த மாதிரியான பாயிண்ட்ஸ், இந்த ஹின்ஸ் எல்லாம் உங்களுக்கு சஃபராகி ஒரு பாதிப்புகளை ஏற்படுத்தும். அப்போ இந்த மாதிரி பா பாதிப்புகள் இருக்குமே ஆனால் உங்கள் திசை சரியில்லைன்னு அர்த்தம். நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களான்னு பாருங்கள். அப்படி இல்லை என்று சொன்னால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டனை அழுத்துங்க. இது எல்லாவற்றுக்கும் மேலாக அன்பு பக்தர்களே, உங்களுடைய கேள்விகள், உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. ஏன்னா நீங்கள் கேட்கக்கூடிய சந்தேகம், நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி அது நூறு பேருடைய கேள்வியாக இருக்கும். அப்போ உங்களுக்கு ஒருத்தருக்கு பதில் சொல்லும்போது ஒரு ஆயிரம் பேருக்கு அது பதிலாக அமையும், மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இன்னும் எங்களுக்கு அடுத்த பதிவுகளுக்கு அது வாய்ப்பாக அமையும். எனவே உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்கள்.